அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு தை மாதத்தில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷ வழிபாடுங்க. இந்த பிரதோஷ வழிபாடு சிவனுக்கு மட்டுமே உரிய விசேஷமான வழிபாடு. இந்த திரியோதசி திதியானது சிவபெருமானுக்கே உகந்த திதியாக சொல்லப்படுறதுனால இன்றைய தினம் நம்ம பிரதோஷ வழிபாடு செய்யணும். இந்த நாளில் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் கேட்டது அனைத்தும் கிடைக்குங்க. அந்த வகையில் தான் பிரதோஷ நாளில் நம்முடைய துன்பங்கள் தீரவும் கஷ்டங்கள் தீரவும் எப்படி வீட்டில் இருந்தே வழிபாடு செய்யணும், இதை பற்றிய தகவலை தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த முறையில் பிரதோஷ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைப்பவர்கள் மட்டும் முடிந்த வரைக்கும் உணவு உண்ணாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அதனால் பால் பழம் எடுத்துட்டு நம்ம விரதம் இருக்கலாம். அசைவத்தை மட்டும் கட்டாயம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது தாங்க நல்லது. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த மந்திரமானது நீங்கள் எந்த நேரத்தில் சொல்லணும், இதை சொல்வதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதை பற்றியும் இந்த தகவலில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நாளில் செவ்வாய்க்கிழமையில் வளர்பிறை பிரதோஷம் வந்திருக்குது இல்லைங்களா? ஒவ்வொரு நாளில் வரக்கூடிய பிரதோஷத்திற்குமே தனி சிறப்பு இருக்குதுங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாளில் செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷமானது நமக்கு பல நல்ல பலன்களையும் நம்முடைய குடும்ப பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதாக இருக்குங்க. இப்போ இந்த பூஜையை நீங்கள் எந்த நேரம் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கெல்லாம் நீங்கள் மலர்களை சாற்றி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானை நினைத்து மனதார வேண்டிக்கோங்க. அவருடைய நாமத்தை சொல்லி வேண்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நேரம் நீங்கள் எந்த நேரம் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாலை நேரம் பிரதோஷ வேலைங்க. இந்த நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வோமா அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக போயிட்டு அங்கேயும் செய்யலாம். இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி செய்தாலே போதும். கோயிலுக்கு போகாமல் இந்த வழிபாட்டை வீட்லேயே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் முதல்ல தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டில் சிவலிங்கம், சாலகிராமக்கல் இந்த மாதிரி ஏதாவது சிவனுக்கு உகந்த பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா பூஜைக்காக வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அதுக்கு நீங்கள் தேனால் அபிஷேகம் செய்கிறது உங்களுக்கு சிறந்த பலனை அள்ளி கொடுக்குங்க. எதுவுமே இல்லைம்மா எங்ககிட்ட அப்படின்னு சொல்கிறவங்க தீபம் மட்டும் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த தீபமானது கிழக்கு பார்த்து எரியிற மாதிரி ஏற்றி வச்சுடுங்க.
நீங்கள் வடக்கு திசையை நோக்கி உட்கார்ந்துக்கோங்க. சிவபெருமானுக்கு ஏதாவது எளிமையாக நெய்வேத்தியம் உங்களால் செஞ்சு வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பழங்கள், கடலை சர்க்கரை கூட நீங்கள் வைத்து இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம், சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிவாய நம ஓம் நம சிவாய சிவ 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 சிவாய நம ஓம் ஹர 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 நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய சங்கரா. இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணுங்க. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கூட சொல்லிக்கலாம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரு முறை நீங்கள் வாய் விட்டு சத்தமாக படித்தாவே போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் பறந்து ஓடும். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அது உங்களை தேடி வருங்க. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கற்பூர தீபாராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 4:30 இருந்து நீங்கள் இரவு தூங்கச் செல்வதற்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி சிவபெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இந்த நாளானது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும் பொழுது செவ்வாய் பகவானுக்கும் உகந்த ஒரு நாள், முருகப்பெருமானுக்கும் உகந்த ஒரு நாள். இந்த நாளில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷமானது நமக்கு வேண்டியவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை வேண்டி என்ன கேட்டாலும் அவர் நிச்சயம் உங்களுக்கு படியளப்பார். உலகத்திற்கே படியளக்கக்கூடிய பரமேஸ்வரன் நிச்சயம் உங்களுக்கும் படியளப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கேட்டது கிடைக்குங்க. நீங்கள் இந்த பூஜையில் உட்கார்றீங்க இல்லைங்களா, அப்போல இருந்து முடியும் வரைக்கும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனையை சிவபெருமான் இடத்துல நீங்கள் ஒப்படைச்சிடுங்க. அவர் அதற்கான வழியை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுவார். இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் கோயில்லையும் செய்யலாம், அதனால் எந்த தவறுமே கிடையாது. எளிமையான இந்த பிரதோஷ வழிபாடு நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக சொல்லப்படுதுங்க. அதுவும் இன்று தை மாதம் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷமானது நம்முடைய குடும்ப கஷ்டங்கள், கடன் தொல்லை, பணப்பிரச்சனைன்னு அனைத்தையும் தீர்க்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க.
இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானின் பரிபூர்ண அருளை முழுமையாக பெற நீங்கள் இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி நீங்கள் ஒரு முறை உங்கள் வாய் விட்டு சத்தமாக மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்தாலே போதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து செல்வம் பெருகும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எம்பெருமானின் அருளால் எல்லோருமே நலமோடு வாழலாங்க. நல்லதே நடக்கும். நன்றி.